Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து ஒரு பரபரப்பு சீமானானால என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரே ஒரு விஷயம், பெரியாரை பற்றி நேற்று சீமான் அண்ணன் பேசணும்னா இப்போ ஒரே பரபரப்பாக இருக்குது. அவர் அப்படி என்ன பெரியார் குறித்து அவர் பேசினாருன்னு சொல்லிட்டு இப்போ அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
தமிழை சனியன்னு சொன்ன பெரியார் எந்த மொழியில் எழுதினாரு? சனியன்ல தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாயே அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசு. என்னுடைய ஆகச்சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்று இருக்கு, வாழ்வியல் நெறி திருக்குறள். அதை மலம்ட்டீங்க. கம்பே ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, இந்த திருவள்ளுவன் ஒரு எதிரி, என்னுடைய என்னுடைய எல்லாத்தையுமே குப்பைன்ட்டு அப்புறம் என்ன நீ சமூக சீர்திருத்தம் மாறுதல் எனக்கு நல்லது சொல்றது? அப்புறம் திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா? சரி, மதுவுக்கு எதிரா மதுவுக்கு எதிராவா? ஆயிரம் தென்னை மரத்தை தன் தோட்டத்தில் இருந்ததை வெட்டினார். அவர் பகுத்தறிவாதின்னு தானே சொல்றீங்க. நான் ஒரு நான் ஒரு விவசாயி, ஏன் தோப்புல கல் இறக்க அனுமதி இல்லை? இவ்வளவுதானே? நீங்க சொல்லுங்க, இவ்வளவுதானே? எவனாவது மரத்தை வெட்டுவானா? கல் இறக்க ஏன் தோட்டத்துல அனுமதி இல்லை? அதுதான் அறிவுள்ளவன் செய்யும். மரத்தை வெட்டினா வெட்டி சாச்சா இது பகுத்தறிவா? சரி, அதை விட்டுருங்க. அது மதுக்கு எதிராக போராடினாரு. உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒண்ணா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமுத்தா பெரியார்? எதையாவது பேசி இது பொதுக்கூட்டம் மேடையாக்கி வெறியேத்தி விட்டுறாதீங்க. போங்க, அப்புறம் பேசுவோம். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
நீங்கள் பார்த்துருப்பங்க பெரியாரை குறித்து என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதை வேற என் வாயால் சொல்லணுமா அப்படின்னு வேற எனக்கு ஒரு அச்சமாக இருக்குது. அதனால் அவருடைய கோட்பாடுலேருந்தே நம்ம பேசிடலாம். அவர் வந்து பெரியாரை குறித்து இது மாதிரிலாம் வந்து அவர் பேசியிருக்காரு. இருந்தாலும் அவருடைய பேச்சுக்கு திராவிடர் கழகம் மொத்த பேருமே வந்து பார்த்தாங்க அப்படின்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் வீடை தேடி முற்றுகை வேற இட்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட ஒரு வாகனம் வேற கல் எறிஞ்சு கண்ணாடி வேற உடைச்சிருக்காங்க. இப்போ இந்த வார்த்தைகள் தான் ஒரே பரபரப்பா இருக்கு. இந்த விஷயத்துல நம்ம அந்த அண்ணா பல்கலைக்கழகம் மேட்ரே மறந்துட்டோம். ஏன்னா ஆளுநர் செய்த சம்பவமும் சரி, இப்ப சீமான் அண்ணன் செய்த சம்பவமும் சரி, இப்போ வந்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த பேச்சை யாரும் எடுக்காத அளவுக்கு வந்து இவங்களுடைய கருத்துக்களே வந்து சோசியல் மீடியால ஒரே பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதே போல இன்னைக்கும் சீமான் அவர்கள் பத்திரிகையாளரை சந்திச்சுட்டே இருக்காரு, இப்ப பேசிட்டே இருக்காரு. அவரு அதுலயும் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள். சரி, இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு? நீங்க யாரு? பெரியார் நீங்க யாரு? இங்க இருக்கிற இஸ்லாம் கிறிஸ்தவன் யார்? அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீகுடி மக்கள், சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா? அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா அவன் கொடுத்த இடஒதுக்கீடே தப்புன்னா எப்படி? ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரண் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும். எந்த இடத்துல எங்களுக்கு நின்றீங்க? என் மொழியே இழிவு, அது ஒரு சனியா, அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன அன்னைக்கு உங்க கோட்பாடு சரிஞ்சு போச்சு. மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, வரலாறு, அறிவியல், அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான். மறுக்க முடியுமா? அப்ப அந்த மொழியே இல்லைன்னா நீங்க என்ன முற்போக்கு, என்ன சமூகம் சீர்திருத்தம், எது என்ன இருக்குது? இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காத நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க. பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கிட்டு எனக்கு சான்றுகளுக்கு தரேன். இப்ப நான் தந்த தந்த சான்று பத்தல அவ்வளவுதானே, வந்து கேளு.
சார் உங்ககிட்ட அது உங்க நீ பேசுனது நீங்க பிறர் வெளியிடணுன்றது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க?
நான் தாங்க வெளியிட்டிருக்கேன்.
வெளியிட்டீங்க சார், அவங்க ஆதாரம் வெளியிடணும்னு அரசுடைமை நீங்க
ஏங்க நீங்க எழுதுன புத்தகத்தை எல்லாம் நீங்க முடக்கி வீட்டுக்கு தனி சொத்தா வச்சுக்கிட்டேன்ட்டு ஆதாரம் கேட்டா அதுக்குள்ளதான் இருக்க, எடுத்து வெளியிடுங்க.
சார், இதே சீமான் வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று எழுச்சி மலர்ல வந்து பெரியாரோட படத்தை தான் முதல் முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும், அப்போ வந்து பெரியாருக்கு தேவைப்பட்டாரு, இப்போ வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு.
நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சீங்க. போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க, தமிழ் தேசிய அரசியல் எதிரு, தமிழ் தேசியம் ஆபத்துன்னு. ஆமா ஆபத்து. திராவிடர்னு தனி இனம் இருக்கு, திராவிடம்னு நாடு, திராவிடம் திராவிடம் பேசிட்டு இருக்கிறது யாரு? யாரு திராவிடம்? நீங்க திராவிடரா? பெரியாரு பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு, பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டவாள்?
சார், அதை பேசுனவங்களை எதிர்க்கிறத விட்டு பெரியாரோட கொள்கைகளை அதாவது பெரியார் இல்ல இல்ல சார், பெரியார் வந்து இப்ப நம்ம பெரியார் இப்போ இல்ல, பெரியார் பெரியாரை பத்தி பேசுனவங்கள்ட்ட நீங்க ஒரு உதாரணம் வச்சுல
பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன். நீங்க நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க பெரியார் இல்ல, பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. வள்ளலார் எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணுவீங்க?
சார், நீங்களே தான் கொளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துருக்கும் போது கருப்பு சட்டை போட்டு அவரு அவர் பெரியார் என்னோட தாத்தா, பெரியார் என்னோட தாத்தான்னு சொல்லிட்டு நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க.
ஏங்க அதை விடுங்க, நீங்க தான் நீங்க தான்றீங்க பேசுன அது தப்பு. என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னேங்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
பெரியார் என்னோட தாத்தா நீங்களே தான் சொல்லியிருக்கீங்க. இப்ப பெரியார் பத்தி வந்து
ஆமா இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இல்ல இப்ப பேத்தாவா இருக்கு, என்ன பண்ணலாம்?
மாறி மாறி பேசுறீங்கன்றது
மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன், படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது. என் இனச்சாவல தான் இவெல்லாம் திருட்டு பையன் எனக்கு எதிரானவன் தெரிய வருது. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்துல தான் திராவிடம் திருடன். அது என்ன திருடங்கிற? ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற. ஆமா குருடன். அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான். இப்ப நீங்க ஒண்ணு கேளுங்க, இங்க பாருங்க, இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி, சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர். சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட வக்காலத்துக்கு இங்களை ஒழிக்கிறது தான். இப்ப நீங்க என்ன கொள்கைங்கிறீங்க? என்கிட்ட கொள்கை பதினஞ்சு வருஷமா பேசிட்டு வர இப்ப கொள்கை கேட்குறீங்க.
இல்ல இல்ல இல்ல
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறதா என் கொள்கை.
இல்ல சார், இதே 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 பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலன்றீங்க.
வேற ஏதாவது வேணுமா?
அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறேன்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறது, பெரியாரை எதிர்க்கிறது. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
இப்போவும் நீங்கள் கேட்டிருப்பாங்க, அவர் பெரியார் குறித்து நேற்று பேசின விஷயங்களும் சரி இன்னைக்கு பேசின விஷயங்களும் சரி முரண்பாடு இல்லை. பத்திரிகையாளர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெரியார் வந்து என் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அவர் தம்பி நீங்கள் அதெல்லாம் விடுங்க, அவர் வந்து படிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிது, அவரை படிக்க படிக்க எனக்கு வந்து அவர் மேலே இருந்த ஒரு அந்த அபிப்பிராயமே வந்து ரொம்பவே குறைஞ்சி போச்சு, அபிப்பிராயன்றது வந்து அவருடைய பெரியாருடைய மேல இருக்கிற மரியாதைகளே வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு. அவர் பேசுனது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டும் அவர் சொல்றாரு. அதே போல நீங்க வந்து அந்த ஒரு சில புத்தகங்கள்லாம் நீங்க வந்து பதுக்கி வச்சிருக்கீங்க, அந்த புத்தகத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க வெளியிடுங்க, அதுக்கப்புறம் நான் வந்து ஆதாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு. சீமான் அவர்கள் இந்த பேச்சுக்கு திமுகவில இருந்தும் சரி திராவிட கழகத்தில இருந்தும் சரி எதிர்ப்புகள் வந்து வளர்ந்துட்டே வந்து வருது. ஆனா இந்த பேச்சுக்கு அவர் பேசியது உண்மைதானா அப்படின்ற கருத்துக்களை வந்து நிறைய பேர் வந்து தேடிட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அந்த கருத்துக்கள் வந்து உண்மைதான் அப்படின்ற மாதிரி நான் ஆதாரத்தை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்போ சீமான் விஸ் விஜய் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா இவருடைய கருத்துக்கள், அதாவது சீமான் அவர்களுடைய கருத்துக்கள் நீங்க ரொம்ப நம்ம முரண்பட்டாலுமே நீங்க அவர் ஒவ்வொரு செயற்குழு கூட்டமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாட்டி நிர்வாகிகள் சந்திப்பு இருந்தாலும் சரி, பத்திரிகையாளரை சந்திக்காம எப்பவுமே வந்து அவர் போக மாட்டார். ஆனா நம்ம பனையூர்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு பனையூர்காரு. அவர் வந்து நிர்வாகிகள் கூட்டம்லாம் முடிஞ்சிட்டு இது மாதிரி வந்து பத்திரிகையாளரை சந்திப்பாரா அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நம்ம நிறைய பார்த்துருப்போம். மினிமம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். அந்த ஆஃப் அன் ஹவர்ல வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் சீமான் அவர்கள் வந்து பார்த்தோங்க அப்படின்னா நிருபர்களே வந்து மடக்கி வந்து நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்க நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து பேசுவார். ஆனால் இந்த விஷயத்தில் விஜய் அவர்கள் ஒரு ரெண்டு கேள்வி கேட்டாலே எழுந்து வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கருத்து. அதே போல் சீமான் அவர்களுடைய பேச்சு இன்னும் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பும் சரி, இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பும் சரி, அவருடைய கொள்கைகளை மாறாம அந்த பேச்சில் வந்து உறுதியாக இருக்காரு. இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.